நோய்களை நீக்கிய இயேசு எப்படிப்பட்ட நோயெல்லாம் அவர் நீக்கினார் என பார்க்கலாமா? செவிடரை கேட்கச் செய்தவர், குருடரை பார்வையடையச் செய்தவர், பேச இயலாதவர்களை பேச்சு கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தவர், முடவர்களை நடக்கச் செய்தவர், குஷ்டரோகிகளை குணமாக்கினவர், சூம்பின கை உடைய மனிதனுக்கு சுகம் கொடுத்தவர், 12 வருடம் பெரும்பாடுள்ள பெண்ணுக்கு உதிரப்போக்கை நிறுத்தினவர், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவர்கள் அனைவரையும் மகிழச் செய்தவர். இயேசுவால் நீக்க முடியாத நோய் ஒன்று உண்டோ? ஒன்றுமே இல்லை. எப்படிப்பட்ட நோயாக இருக்கலாம், இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை. இது அனைத்தும் சரீரமான நோய்களை மட்டுமே அவர் தீர்த்து உள்ளார். ஆனா எங்களுக்கோ இருதயமான நோய் என கலங்கி கொண்டிருக்கீங்களா? சரீரத்தில் உள்ள நோயை காட்டிலும் தங்கள் இருதயத்தில் உள்ள நோய்களை அவர் மிகவும் விரும்புகிறார். நம்முடைய இருதயத்தில் எப்படிப்பட்ட சோகங்கள், கண்ணீர்கள், வியகுலங்கள் நிறைந்து இருந்தாலும் அதுவும் இன்றைக்கு விடுதலையாக்கி உங்களுடைய இருதயத்தை மகிழ வைக்கப் போகிறார். வெறுப்பு, கோபம், பொறாமை, எரிச்சல் இப்படிப்பட்ட நோய்களாக இருக்கலாம். அதிலிருந்தும் இன்றைக்கு விடுதலை கொடுக்க ஒருவரால் முடியும், அவர்தான் இயேசு. இப்படிப்பட்ட பலவிதமான நோய்களால் நிறைந்திருக்கிற நம்மளை சரீர மூலியமாக, இருதய மூலியமாக நிறைந்திருக்கிற வியாதிகளை அனைத்தும் அதை எல்லாத்தையும் அப்புறப்படுத்திவிட்டு அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய சுகத்தையும் கொடுத்து இன்றைக்கு நம்மளை ஆசீர்வதிக்க போறார். ஆமேன், ஆமேன்.